எடப்பாடி இதை பற்றி பேசுறதுக்கு எந்த தார்மீக உரிமையும் கிடையாது, தகுதியும் கிடையாது. நான் அதையும் வெளிப்படையாக இங்கே பதிவு பண்ணுறேன். எடப்பாடி பழனிசாமிக்கும் அண்ணா திமுகவுக்கோ டாஸ்மாக் ஊழலை பற்றி பேசுவதற்கு, அது 50,000 கோடி ஊழலோ 2 லட்சம் கோடி ஊழலோ, டாஸ்மாக் ஊழலை பற்றி பேசுவதற்கான எந்த தார்மீக தகுதியும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கோ எடப்பாடிக்கோ கிடையாது. ஏன்னா 2011-21 நடந்த இந்த அட்டூழியத்தை தான் வந்து 22 மார்ச்சில் பிடிஆர் பேசுகிறார். இன்னொன்று 2011-21 எடப்பாடி பீரியடில் தான் டிவிஎஸ்சி டாஸ்மாக் ஊழல்கள் குறித்து 25 எஃப்ஐஆரை போட்டிருக்காங்க. அந்த எஃப்ஐஆரோட ப்ரெடிகேட் அஃபென்ஸை வச்சு தான் இன்றைக்கி இவன் உள்ளே வரான்.
இடி வரும்
அப்போ ஏடிஎம்கேக்கு இதை பற்றி பேசுகிறதுக்கான எந்த தார்மீக தகுதியும் கிடையாது. நான் இந்த ஊழலை பற்றி சொல்லும்போது, இது பகாசுர ஊழல்னு சொல்லும்போது அதிமுகவினரை வந்து உத்தமர்களாக வந்து சுத்த சுயம்பாலாம் நான் சொல்லவே இல்லை. வெறும் திமுக மட்டும் நான் குறை சொல்லலை. இதை வந்து 2003 ஜெயலலிதா, மறைந்த ஜெயலலிதா டாஸ்மாக் மூலமாக தான் இனிமேல் மது விற்பனை நடக்கும்னு சில்லறை விற்பனையை மொத்தமாக அரசே கையகப்படுத்தின அந்த நாள்லேருந்து நடக்கிற ஊழல் ஜெயலலிதா, கருணாநிதி, எடப்பாடி, ஸ்டாலின் இது வரைக்கும் வந்து நிற்குது. இது 22 வருஷமாக நடக்கிற ஊழல். இதை வெறுமனே இந்த 4 வருஷத்தோடு நிறுத்தணும்னா நம்ம வந்து வசதிக்கு திமுகவை குறை சொல்கிறோன்னு அர்த்தம். இது அங்கே போய் நிற்கும் தான் நான் நினைக்கிறேன். அங்கே நிற்கணும். ஏன்னா இந்த 22 வருஷமாக அரசுக்கு வர வேண்டிய 20,000 கோடி வெளியில் சுற்றுதுன்னு பிடிஆர் கொடுக்குற அந்த பேட்டிக்கு முக்கியத்துவம் என்னன்னா, அதுக்கு முந்தின 5 ஆண்டுகள் அவர் சொல்கிறார்.
நடந்திருக்கு.
அது ஜெயலலிதா பீரியடு ப்ளஸ் ஜெயலலிதா செத்த பிறகு எடப்பாடி பீரியடு, அது அமைச்சராக இருந்தார்.
தங்கமணி அமைச்சர்.
ஒரு 20,000 கோடி ரூபாய் ஊழல் என்பது ஒரு 5 வருஷத்தில் நடக்காது. அதுக்கு முன்னால் இருந்து நடக்குது. அதுக்கு முன்னால் இருந்த ஜெயலலிதா, அதுக்கு முன்னால் இருந்த கருணாநிதி, அதுக்கு முன்னால் இருந்த ஜெயலலிதா. அப்போ இதை முழுசும் எடுக்கணும். பிஜேபி மோடியோட இடி இன்னைக்கு வெறும் 21க்கு பிறகு மட்டும் இதை நிறுத்திக்கிறாங்கன்னா அவர்கள் இதில் விளையாடுறாங்கன்னு அர்த்தம், அதிமுகவை காப்பாற்றுறாங்கன்னு அர்த்தம்.